கண்மணி, கண்மணி, நான் கண்மணி பேசு கண்மணி, ப்ளீஸ். இப்படி அமைதியா மட்டும் இருக்காது கண்மணி. கண்மணி, ஏதாவது பேசு கண்மணி, ப்ளீஸ்.
என்ன பேச சொல்றீங்க?
கண்மணி, அவ என்ன பேசினாலும் பெருசா எடுத்துக்காத கண்மணி. அவ பைத்திய மாதிரி ஏதோ உளறிக்கிட்டு இருக்கா. இது அவளை பெஸ்ட் ஃப்ரெண்ட உயிர் தோழியா நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவ உனக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அப்போ அவ பேசுனதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வரீங்களா?
கண்மணி, அது
சொல்லுங்க, அவ சொன்னதெல்லாம் பொய்யா?
அது அது கண்மணி, அது வந்து
அவ பொய் சொன்னதாவே இருக்கட்டும், உண்மை என்னன்னு நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
கண்மணி, நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாத கண்மணி. இந்த விஷயத்தை பத்தி நான் உங்ககிட்ட பேசலாம் தான் இருந்தேன். அந்த வெண்ணிலா தான் கடைசியில எல்லாத்தையும் சொதப்பிட்டா.
கரெக்ட் தான், வெண்ணிலா தான் எல்லாத்தையும் சொதப்பிட்டா. அப்போ நீங்க எதுவுமே பண்ணல, அப்படிதானே?
அப்படிலாம் பார்க்காத கண்மணி. கண்மணி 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 கண்மணி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்க பாரு, என்ன நடந்துச்சு நான் உனக்கு புரிய வைக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு ப்ளீஸ்.
நான் ஒன்னும் நீங்க நினைக்கிற அளவுக்கு முட்டாள் இல்லைங்க. எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல கண்மணி, நீ தெரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு கண்மணி. அவ சொல்றது மட்டும் உண்மை இல்ல
அப்போ அவ சொன்னதெல்லாம் உண்மைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே?
கண்மணி. கண்மணி, அவ பேசுனதெல்லாம் நீ கேட்டல்ல. நான் சொல்ல வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு கண்மணி. என் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை நீ தெரிஞ்சுக்கணும்ல
இதுக்கு மேல எதையும் தெரிஞ்சுக்கிற தைரியம் எனக்கு இல்ல.
கண்மணி.
என் மனசு உடைஞ்சு சுக்குநூறா போயிடுச்சுங்க.
கண்மணி கண்மணி ப்ளீஸ் கண்மணி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு கண்மணி. ப்ளீஸ் கண்மணி, ப்ளீஸ். நான் சொல்றது ஒரு நிமிஷம் பொறுமையா கேளு கண்மணி, ப்ளீஸ் கண்மணி.
எனக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்க பக்கம் இருக்க நியாயத்தை கேட்கலாமா வேண்டாமா நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
எதுவா இருந்தாலும் கேளு கண்மணி.
என் மேல சத்தியம், உண்மையை மட்டும் தான் நீங்க சொல்லணும். வெண்ணிலாவை நீங்க காதலிச்சீங்களா? சொல்லுங்க, வெண்ணிலாவை நீங்க காதலிச்சீங்களா?
ஆமா.
நீங்க எனக்கு மெசேஜ் அனுப்புனது, என் கூட போன்ல சேட் பண்ணதெல்லாம் வெண்ணிலான்னு நினைச்சுதானா?
ஆமா.
வெண்ணிலாக்கு ப்ரப்போஸ் பண்ணீங்களா?
அது வந்து கண்மணி.
ஏன் மேல சத்தியம் செஞ்சிருக்கீங்க? உண்மையை மட்டும் சொல்லுங்க.
ஆமா.
வெண்ணிலாவை மறக்க முடியாம தான் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்தீங்களா? அப்போ அவ சொன்னது எல்லாமே நிஜம், எதுவுமே பொய் இல்லல்ல?
இல்ல கண்மணி, அது வந்து
இருங்க, எனக்கு கேட்க இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. நீங்க சொல்லிதான் அத்தை பொண்ணு கேட்டு வந்ததா நான் நினைச்சிட்டு இருந்தேன். அது உண்மையா இல்ல அதுவும் நானா நினைச்சுக்கிட்டது தானா?
கண்மணி, அது வந்து
நான் கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லுங்க.
ஆமா கண்மணி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைச்சதே இல்லை. ஆனா ஒண்ணு
ஒரு நிமிஷம், எனக்கு இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்கு. நான் தான் கல்யாண பொண்ணுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதா?
இல்ல கண்மணி, அது அது வந்து
தெரியுமா தெரியாதா?
கல்யாணத்துக்கு முதல் நைட்டு நிச்சயம் பண்ணும்போதுதான் நான் கட்டிக்க போற பொண்ணு நீன்னு எனக்கு தெரியும்.
அப்போ வெண்ணிலாவை காதலிச்ச விஷயம் இந்த வீட்ல வேற யாருக்கெல்லாம் தெரியும்?
அது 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 எதுக்கு கண்மணி?
சொல்லுங்க. என் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன்னு வாக்கு கொடுத்திருக்கீங்க. சொல்லுங்க, நீங்க வெண்ணிலாவை காதலிச்ச விஷயம் இந்த வீட்ல இன்னும் யார் யாருக்கெல்லாம் தெரியும்?
கார்த்தி.
அப்புறம்
அம்மாவுக்கு.
Kanmani please, Kanmani please.
நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கியிருக்கீங்கல்ல.
இல்ல
வெண்ணிலா சொன்ன மாதிரி நீங்க உங்க அம்மாவுக்காக என் கழுத்துல விருப்பமே இல்லாம தாலி கட்டியிருக்கீங்க, அப்படிதானே?
கண்மணி, அதெல்லாம் பழைய கதை. ஆனா இப்போ
பதில் சொல்லுங்க. அத்தையோட கட்டாயத்துலதான் நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்களா?
ஐயோ கண்மணி, அதுக்கப்புறம் நான்
அத்தை கட்டாயப்படுத்தி என் கழுத்துல தாலி கட்ட வச்சிருக்காங்க, அப்படிதானே? நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன். ஐயோ முருகா, இந்த கொடுமையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் என்னையே இன்னும் உயிரோட வச்சிருக்கேன்.
கண்மணி அப்படிலாம் பேசாத கண்மணி, பிளீஸ் கண்மணி.
வெண்ணிலா அடிக்கடி சொல்லுவான், அன்புக்கு உன் மேல காதல் இல்ல, அவங்க அம்மாவுக்காக உன் மேல பிரியமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாருன்னு. நான் தான் அதை நம்பல. ஆனா இப்ப புரியுது.
இல்ல கண்மணி, நான் வெண்ணிலாவை காதலிச்சது வெண்ணிலா நினைச்சு உன் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புனது, அம்மாவோட கட்டாயத்தினால உன் கழுத்துல தாலியை கட்டினது எல்லாமே உண்மைதான். ஆனா இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீ தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை ஒண்ணு இருக்கு கண்மணி. நான் உன்னதான் காதலிக்கிறேன், உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன் கண்மணி. என்ன நம்பு கண்மணி, நான் சொல்றது சத்தியம். நான் உன்னதான் காதலிக்கிறேன். என் மனசுல அந்த வெண்ணிலா இல்ல
இது அத்தைக்காக சொல்ற பொய்யா, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா?
கண்மணி. நான் சத்தியமா சொல்றேன், நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சுட்டேன். இதுதான் நிஜம், நம்பு.
நீங்க வெண்ணிலாவை காதலிச்சது, அவளுக்கு உங்க காதல சொன்னது, பிடிக்காம என் கழுத்துல தாலி கட்டினது எல்லாம் அவ சொல்லிதான் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறமும் இப்ப வந்து நீங்க என்ன காதலிக்கிறேன்னு சொல்றீங்க. இது மட்டும் எப்படி நான் நம்புறது? கார்த்தி பவி கிட்ட சொன்ன பொய்ய தாங்க முடியாம நான் தவிச்ச தவிப்பு உங்களுக்கே நல்லாவே தெரியும். கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் கூட இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல?
நான் சொல்றது உண்மை கண்மணி, நான் சொல்றது நிஜம். நான் உண்மையிலேயே உன்னை காதலிக்கிறேன்.
இது உண்மையாவே இருக்கட்டும், இதை எப்படி நான் நம்புறது?
ஒரு காலத்துல நான் வெண்ணிலாவை லவ் பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப அவளை பத்தின எண்ணம் என் மனசுல துளி கூட இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கெட்ட கனவு அது. இந்த வாழ்க்கை, என்னோட கௌரவம் எல்லாமே நீதான், நீ மட்டும்தான். நான் உன்னை என் உயிருக்கு மேல காதலிக்கிறேன். I love you Kanmani. இந்த வீடியோவால் தானே இவ்வளவு பிரச்சனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துச்சு. ஆனா இப்ப அந்த வீடியோவால எல்லாம் சரியாக போகுது.